தலைப்பு: சமய சாத்தியத்திற்கு முறையான தியாகம். பகுதி 1. கதை. பழமையான தமிழ்நாட்டின் ஒரு சிறிய கிராமத்தில் அருணாசலம் என்ற ஒரு பக்தர் வாழ்ந்தார். அவர் ஒரு எளிய விவசாயி. ஆனால் அவரது வாழ்க்கையின் மையம் இறைபக்தி. அருணாசலம் தினமும் காலை எழுந்தவுடன் அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று தியானம் செய்து விரதம் இருந்து பக்தியுடன் இறைவனை வழிபட்டார். ஒருநாள் அவரது மகள் அபிராமி திடீரென கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டாள். கிராமத்தில் உள்ள மருத்துவ வசதிகள் குறைவாக இருந்ததால் அருணாச்சலம் மிகுந்த கவலையில் மூழ்கினார். அவர் இறைவனை நோக்கி, ஐயா, என் மகளின் உயிரை காக்க நான் என்ன செய்ய வேண்டும் என்று பிரார்த்தித்தார். அந்த இரவு அருணாச்சலத்துக்கு ஒரு கனவு வந்தது. அதில் ஒரு முனிவர் தோன்றி, அருணாச்சலா, உன் மகளின் குணமடைய நீ 21 நாட்கள் கேதார கௌரி விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். இந்த விரதம் பார்வதி தேவியால் பரமேஸ்வரரை அடைய அனுஷ்டிக்கப்பட்டது. நீயும் அதை பின்பற்றினால் உன் மகளுக்கு நலம் கிட்டும் என்று கூறினார். கடிலா ஊசி blogspot.com. ஒடாம்பல். அருணாச்சலம் அந்த கனவின் வழிகாட்டுதலை நம்பி ஈநாள் முதல் கேதார கௌரி விரதத்தை ஆரம்பித்தார். ஒவ்வொரு நாளும் அவர் சுத்தமான உடையில் ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து சிவனுக்கு அபிஷேகம் செய்து பூஜை செய்து உபவாசம் இருந்து இறைவனை பிரார்த்தித்தார். அப்பொழுது கிராம மக்கள் அவரது தியாகத்தை பார்த்து, அருணாசலம், உன் மகளுக்காக நீ இவ்வளவு தியாகம் செய்கிறாய். இறைவன் உன் பக்தியை கண்டிப்பாக புரிந்து கொள்வார் என்று ஊக்கமளித்தனர். 21 நாட்கள் முடிந்ததும் அபிராமியின் உடல்நிலை மெதுவாக மேம்படத் தொடங்கியது. மருத்துவர், இது ஒரு அதிசயம், அவள் விரைவில் முழுமையாக குணமடைவாள் என்று கூறினார். அருணாச்சலம் தனது மகளின் குணமடைதலை தனது இறைபக்திக்கும் கேதாரகௌரி விரதத்தின் சக்திக்கும் அர்ப்பணித்தார். அவர், இறைவன் நம்மை சோதிக்கலாம், ஆனால் நம்மை ஒருபோதும் விலக்க மாட்டார் என்று கூறினார். தொடரும். பகுதி 2இல் காணப்போகிறீர்கள். அருணாச்சலத்தின் தியாகம் கிராம மக்களில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது? அபிராமியின் வாழ்க்கையில் புதிய திருப்பம். கேதார கௌரி விரதத்தின் முழுமையான விளக்கம். கடிலா ஊசி blogspot.com. இந்த கதையின் தொடர்ச்சியை விரைவில் பகிர்வேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் பகுதி 2ஐ எழுத தயார்.